நான் ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். ஐயா, எனக்கு தெரிந்து முப்பத்தைந்து வயது நாற்பது வயதில் உள்ள ஆண் பெண்ணுக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. எதனால் சார் இதற்கும் எதனால் சார் இதற்கும் வாஸ்துவிற்கும் தொடர்பு உண்டா? உங்கள் பதில் சார்.
கண்டிப்பாக திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணம் ஆகாத வீடுகள் எல்லாமே கிழக்கு வடக்கு முற்றிலும் மூடப்பட்ட வீடு. கிழக்கு பக்கம் முழுவதும் மூடப்பட்ட வீட்டில் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய எண்ணம் ஆசை அவங்களுக்கு வருவதே இல்லை. அப்போ இதை நான் ரிவர்ஸில் உங்களுக்கு சொல்கிறேன், அப்படியே நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க. சூரிய வெளிச்சம் ஒரு வீட்டுக்குள்ளே வரல அப்படின்னா ஸோ அவங்களுடைய உடலில் நடக்கக்கூடிய மாற்றங்கள், ஹார்மோன் பற்றாக்குறை ஏற்பட்டு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஆசையே அவங்களுக்கு வர்றதில்லை. திருமணம் செய்து கொள்ளக்கூடிய சூழலும் அவங்களுக்கு ஏற்படுவதே இல்லை. அப்போ சன்லைட் இல்லாத வீட்டில் நீங்கள் குடியிருக்கிறீங்க, கிழக்கோ வடக்கோ மூடப்பட்ட வீட்டில் இருக்கீங்க, கிழக்கு வடக்கு பொது சோறுல வீட்டில் குடியிருக்கீங்க அப்படின்னாலும் திருமணம் ஆகாது. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு வெளியில் பெரிய போர்ட்டிக்கோ, பெரிய கார் ஷெட்டு, பெரிய மரம் அல்லது வந்து பெரிய ரூஃபிங் ஷீட்டு போட்டு எல்லை வரை மூடப்பட்ட வீடுகள் இருந்தாலும் திருமண தடை அப்படின்றது இருக்க தான் செய்யுது. தென்மேற்குல பெட்ரூம் இல்லாத பூஜை அறை உள்ள வீடுகள்லையும் இந்த திருமண தடை அப்படின்ற விஷயமும் இருக்க தான் செய்யுது. வீடு தவறு இல்லாத ஒரு நல்ல வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு நூறு சதவீதம் கண்டிப்பாக திருமணம் ஆயிடும் குறித்த வயதில். ஓகே, என்னுடைய ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரிஞ்சுக்கங்க. புது வீடுகளுக்கு நான் பிளான் கொடுக்கறதுக்கு நிறைய வீடுகளுக்கு நம்ம போகிறது உண்டு. அப்படி போகும்போது அந்த வீடுகளுடைய வாரிசுகள், குழந்தைகளை பற்றி நம்ம கேட்போம். வயது வந்து ஆணோ பெண்ணோ இருக்காங்க அப்படின்னா பிளான் எல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அவங்களுக்கு இந்த வீடை கட்டிக்கும் கட்டி முடிக்கும் பட்சத்தில் அந்த வயதில் திருமண வயதை தொட்டிருக்கக்கூடிய ஆணையோ பெண்ணையோ குறிப்பிட்டு உங்கள் பிள்ளைக்கோ பையனுக்கோ இந்த வீடை ஃபினிஷ் பண்ணும்போது திருமணம் ஆகிடுங்க, அதுக்கும் ஃபண்டு ரெடி பண்ணிக்கிங்கன்னு சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது எல்லா வீட்டு ஓனருமே அந்த பிளான் வாங்கும் பொழுது ஒரு மாதிரி கிண்டலாக சிரிப்பாங்க. இல்லை சார், வீடு கட்டுறதுக்கே பணம் கிடையாது, நாங்கள் கடன் வாங்கி கட்டுறோம், நீங்கள் என்ன சார் பிள்ளைக்கு பையனுக்கு கல்யாணம் ஆகுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க. ஸோ ஏன்னா வீடு கிரகப்பிரவேசத்துக்கு கூப்பிட்றாங்களா இல்லையோ, இந்த மாதிரி திருமண நிகழ்வுக்கு வந்து அவங்க குடும்பத்தோட வீட் என்னோட வீட்டுக்கு வந்து குடும்பத்தோட என்னை அழைச்சி போய் இது வரைக்கும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் அந்த மாதிரி என்னுடைய கிளைண்ட்டுக்கு நடந்த எக்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. ஸோ அதில் சேலஞ்சபிளாக நடந்த கேசஸும் உண்டு. ஸோ ஒரு கேஸ் வந்து நாற்பத்தி ஐந்து வயது, அவருக்கு நாற்பத்தி ஐந்து வயது இருக்கக்கூடிய நபருக்கும் ஒரு வீட்டுக்கு பிளான் கொடுக்குறோம். ஸோ அவர் இந்த வயதில் திருமணம் ஆகுமான்னு என்கிட்ட ஒரு சின்ன சேலஞ்சு, முயற்சி பண்ணி பாருங்கள், நான் கொடுக்குற பிளான் படி நீங்கள் வீடை கட்டுங்க, எத்தனையோ பேர்த்துக்கு திருமணம் ஆயிருக்குது, உங்களுக்கு என்ன இந்த இயற்கை விட்டா வைக்கும் போது உங்களுக்கு இந்த வயசுல திருமணம் ஆகிறதுக்கு தொண்ணூத்தொன்பது சதவீதம் வாய்ப்பு இருக்குது, நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குதுன்னு உறுதி வார்த்தை சொன்னோம். அதே மாதிரியே அவர் அந்த வீடை ஃபினிஷ் பண்ணும் பொழுது அவருக்கும் திருமணம் நடந்தது. ஸோ இங்கே திருமணத்துக்கு நீங்கள் தயார் அப்படின்னா, உங்கள் உடல் தயார் அப்படின்னா, அதற்குரிய வீட்டமைப்பு இருக்கும் பட்சத்தில் எல்லாத்துக்குமே திருமண வாய்ப்பு அப்படின்றது உறுதியாக நடக்கும். திருமணம் தடை அப்படின்னாவே நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்கள் வீட்டுடைய வடக்கு கிழக்கு வடகிழக்கு கவனிங்க. அங்கே தவறு இருந்தால் மட்டும்தான் திருமண தடை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். சில கேஸ் வந்து முதல் வாரிசுக்கு திருமணம் ஆகிடும், ரெண்டாவது வாரிசுக்கு திருமணம் ஆகாது. சில கேஸ் ரெண்டாவது வாரிசுக்கு திருமணம் ஆகிடும், முதல் வாரிசுக்கு திருமணம் ஆகாது. இந்த முதல் வாரிசுக்கு திருமணம் ஆகலைன்னா வீட்டுடைய வடக்கு பகுதியை பாருங்க, ரெண்டாவது வாரிசுக்கு திருமணம் ஆகலைன்னா வீட்டுடைய கிழக்கு பகுதியை பாருங்க. அந்த பகுதிகளில் தவறு இருக்கும். அதை சரி செய்தால் அந்த வாரிசுக்கு ஆட்டோமேட்டிக்காக திருமணம் ஆகிடும்.